சூப்புக்கு மசாலா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், மிளகு. மிளகு எவ்வளவோ உங்கள் காரத்துக்கு தேவையானது போட்டுக்கோங்க. அப்புறம் சீரகம். ஃபஸ்ட்டு இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். கொரப்பாக அரைச்சிக்கிறணும். அடுத்து நம்ம இதுக்கு என்ன பண்ணணும்னா சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். நல்லா ஒரு கை சின்ன வெங்காயம், இதையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அவ்வளோதான். இதோட சேர்த்து நம்ம கருவேப்பிலை போடணும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. என்ன பண்ணணும், வாஷ் பண்ணிட்டு போடணும். இது கூட இஞ்சி பூண்டு போடணும். நான் இங்கே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இங்கே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இஞ்சி பூண்டு போடலை. அவ்வளோதான். இதுக்கான மசாலா ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பண்ணணும்னு தேவையில்லை, ஆட்டுக்கால்லையே ஆயில் வந்து விடும், ஆயில் விடும். ஏன்னா லைட்டாக நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். லைட்டாக அந்த அளவு சோம்பு, கொஞ்சம் ஹீட்டாகட்டும். இதில் ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு பீஸ் பட்டை, ஒரு கொத்து கருவேப்பிலை. ஆட்டுக்காலை நல்லா இங்கே வாஷ் பண்ணி அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு சுரண்டி இங்கே வச்சுருக்கோம். போட்டு கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி இருக்கணும் ஆட்டுக்கால். வதக்கணும். அரைச்சி வச்சோம்ல அந்த மசாலாவை இதில் சேர்க்கணும். இதுக்கு தான் இந்த மசாலா தான் இந்த சூப்புக்கு என்ன பண்ணும், டேஸ்ட் கொடுக்குறது.
தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கு வந்து நல்லா அரோமா வரும். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கணும். நெக்ஸ்ட்டு ரெண்டு ஸ்மால் சைஸ் தக்காளி அதை ஒரு அடி அடித்து இதுக்குள்ளே ஊற்றணும். இப்படி மிக்ஸ் பண்ணாமல் அரையாமல் இருந்துச்சுன்னா நல்லா கையில் இப்படி புழிஞ்சு விட்ருங்க. கூட தான் செய்யும், இருந்தாலும் டேஸ்ட் வரணும்னா நம்ம கையை யூஸ் பண்ணி தான் ஆகணும். நல்லா கழுவிட்டு யூஸ் பண்ணுங்க கையை. இதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா யூஸ் பண்ணுறோம். லைட்டாக அந்த இப்படி அமுக்கி சேர்த்திங்கன்னா அதோட காரம் அதில் ஏறும். எப்பயுமே நம்ம நான்வெஜ் செய்யும் போது என்ன யூஸ் பண்ணணும் மறக்காமல் மஞ்சத்தூள். ஆட்டுக்கால் சூப்பு குடிக்கணும்னா நல்லா உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். கை கால் மூட்டு வலி, சோர்வு இதெல்லாம் இருக்காது. வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. இதே மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அமோகமாக இருக்கும். உங்கள் வீட்டில் அப்புறம் குட்டீஸ் எல்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. இன்னும் நீங்கள் இதில் எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ ஊற்றிக்கலாம், ஏன்னா அது சூப் தான். நான் ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். பேஸ்ட்டு போட மறந்தாச்சு, இதை போட்டுருங்க. கொதிக்க தான் போகுது, அதனால் எப்போ போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு போடுறோம். இதை ரசமாகவும் நம்ம என்ன பண்ணலாம், சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சூப்பாகவும் குடிக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது எத்தனை விசில் விடணும்னா ஒரு 10லேருந்து 15 விசில் விடணும்.
இதை இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு காட்டுறோம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. 10லேருந்து 15 விசில் விடணும். ஓகேவா? ஹை ஃப்ளேமில் தான் வைக்கணும், லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்ல கால்னா 10 விசிலில் வெந்துடும். நீங்கள் கூட ஒரு 5 விசில் வச்சுக்கோங்க, நல்லா பூ போல் வெந்துடும். விசில் வரவும் பார்ப்போம். சரிங்களா? ஓப்பன் பண்ணுறேன். வாவ், நல்லா வெந்துருச்சு. இதுதான் சூப் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம என்ன பண்ணலாம், சர்வ் பண்ணலாம். சூப், ஆட்டுக்கால் சூப் ரெடி. இதில் கொஞ்சம் நீங்கள் பெப்பர் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாய் காய்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.